Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுற முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் முட்டை குழம்பு நிறைய பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். இதோட டேஸ்ட்டு எல்லாருக்குமே பிடிக்குங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி கேட்பாங்க, இதே மாதிரி பண்ணு அப்படி சொல்கிற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு செஞ்சு பாருங்களேன். இதை அடிக்கடி செய்வீங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுங்க. இதுக்கு நான் ஒரு 5 முட்டை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் 5 முட்டை போடுறேன், நீங்கள் எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். இந்த முட்டைக்கு பதில் இதே மெத்தடில் நம்ம சோயா மீல் மேக்கர் இருக்குது பாருங்க, அதையும் வச்சு பண்ணலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு மசாலா நம்ம வறுத்து எடுக்கணுங்க. அதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்குறேங்க. இதிலே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் இதையும் கூடயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம அரைக்க போகிறோம், அதனால் ஓரளவு லைட்டாக வதக்கிக்கணுங்க. வதக்கி செய்கிறப்போ அந்த குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு 2.5 ஸ்பூனு தேங்காய் துருவல் போடுறேங்க. இதையும் ஓரளவு நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் துருவல் வதங்கினோடனே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா சேர்க்கணுங்க. இதுக்கு மசாலா வந்து மல்லித்தூள் 2 ஸ்பூனு, சில்லி பவுடர் 1 ஸ்பூனு, நல்ல பெரிய ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் 1/4 ஸ்பூன் வந்து சீரகத்தூள், வறுத்து அரைச்ச சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள். இதை நல்லா ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு நல்லா மசாலா வறுத்து விடலாங்க. ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் மண்சட்டியில் செய்கிறதுனால மண்சட்டி நல்லா சூடாக இருக்குது. அந்த சூட்டுலேயும் கொஞ்சம் மசாலாவை வறுத்து விடலாம். மசாலா தீஞ்சிடக்கூடாதுங்க. எப்போவுமே மசாலா வறுபடுறப்போ நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். நல்லா ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். மசாலா நல்லா பதமாக வறுத்தா தான் நமக்கு குழம்பு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போ இந்த சூட்லேயும் ஒரு நிமிஷம் வறுத்து விடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே சட்டியை வச்சு ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய், நல்லெண்ணெய் தாங்க விட்டு செய்கிறேன். இதில் மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் இந்த எண்ணெயில் போட்டு வதக்கலாம். இது ஓரளவு இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்ல பெரிய ஸ்பூனுக்கு அரை ஸ்பூனுங்க. ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போடுங்க. இந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக அரைச்சி ஊற்றுறேங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இப்போ வதக்கி விட்டுக்கலாம். வதக்குறதுலையும் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சோம், ஆனாலும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிறப்போ நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு தண்ணியும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தானேங்க செய்கிறது. டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா ஒரு 2 நிமிஷம் வதங்கினோடனே சைடில் அந்த லைட்டாக எண்ணெய் தெரியுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷமாவது சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம முட்டையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போடணுங்க. ஏற்கனவே நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்ததுனால குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டையை போட்டால் போதும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சிம்மிலேயே நல்லா கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ முட்டையை சைடில் லைட்டாக கத்தி வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் முட்டைக்குள்ளே மசாலா இறங்கி சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் 5 முட்டை எடுத்துக்கிட்டேன், அது போடுறேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா மூடி வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கிட்டா அருமையான முட்டை குழம்பு ரெடிங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் எல்லோரும் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்குங்க இந்த குழம்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டு ஒரு லைக் போடுங்கங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நமக்கு குழம்பு ரெடி. இதுக்கு லைட்டாக தாளித்து விட்டுறலாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கறிவேப்பிலை தாளித்து மேலே கொட்டிட்டா பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான குழம்பாயிரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள்.